வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தென்காசி டு திருநெல்வேலி ரோட்டில் போய்கிட்டு இருக்கோம். தென்காசி டு திருநெல்வேலி பாதையில் பாவூர்சத்திரங்க ஊரில் ரயில்வே ட்ராக்குக்கு மேலே வந்து பாலம் வேலை நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. ஆனால் ஹைவே இப்போ போட்டுறதுனால வண்டிகளை வந்து நிற்காம போகணும் அப்படிங்கிறதுனால பாலம் போடுறாங்க ரயில்வே ட்ராக்குக்கு மேலே. இப்போ அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வேலைகள் முடிந்து விட்டது. இப்போ கொஞ்சம் அந்த ட்ராக் பக்கத்தில் மட்டும்தான் வேலைகள் பாக்கி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் கிட்டத்தட்ட போட்டுட்டாங்க, என்ன க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா பாதி தூரம் தான் போட்டிருக்காங்க, ரயில்வே ட்ராக் வரைக்கும் போட்டிருக்காங்க.
பாலம் இது வரைக்கும் வேலை முடிஞ்சிட்டு
அதுக்கப்புறம் அந்த பக்கம் ரயில்வே ட்ராக்கு முடிஞ்சதுக்கப்புறம் அங்கேருந்து பாவூர்சத்திரம் ஊர் வரைக்கும் போட்டுட்டாங்க. இப்போ கீழெல்லாம் இந்த மாதிரி தான் மழை பெஞ்சிருக்கனால கொஞ்சம் ஈரமாக கிடக்குது. அப்புறம் மிச்சம் வந்த கம்பிகள் எல்லாத்தையும் பொருட்கள்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ நம்ம ரயில்வே ட்ராக் பக்கத்தில் வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு பில்லருக்கு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ரெண்டுக்கும் கம்பிகள் போட்டுட்டாங்க. இந்த மாதிரி காங்கிரீட் போடணும். இந்த பாலம் வந்து பாருங்கள் இது வரைக்கும் வந்திருக்கு. இதுக்கப்புறம் அந்த பில்லர் போட்டிருக்காங்களா, அதில் வந்து கொண்டு போய் சேர்ப்பாங்க.
அடுத்து ரெண்டு பில்லர் போட்டுக்கிட்டு இருக்காங்க வலது பக்கத்துக்கு.
பில்லர் வந்து உயரம் வந்து அந்தளவுக்கு ஹைட்டாக ஒன்றும் தெரியலை. வேலை முடிஞ்சால் தான் தெரியும் நமக்கு எப்படி இருக்குன்ட்டு. பள்ளம் தோண்டி போட்டிருக்காங்க. இந்த மாதிரி காங்கிரீட்லாம் போட போகிறாங்க. அதுபோக ட்ராக் இருக்குது பாருங்கள். ட்ராக்குக்கு கீழ்ப்புறம், அதாவது கிழக்கு திசையிலையும் ரெண்டு பில்லர் போட்டாங்க. இதுக்கு கொஞ்சம் காங்கிரீட் ஊற்றி மூடிட்டாங்க. நம்ம மேலே மட்டும் தான் காங்கிரீட் ஊற்ற வேண்டியிருக்கு. இதில் இடது பக்கம் பள்ளம் தோண்டியிருக்காங்க. இன்னும் ரெண்டு பில்லர் போடணும். ஏன்னா டபுள் பள்ளமாக போகுது, அதனால் இங்கே பள்ளம் தோண்டியிருக்காங்க. இனிமேல் தான் இதில் ரெண்டு பில்லர் போடுவாங்க. அதுக்கான கம்பிகள்லாம் போட்டிருக்காங்க. அதனால் ரூட்டெல்லாம் மாற்றி விட்ருக்காங்க. பெரிய பெரிய வாகனங்கள்லாம் இந்த மேலே போகிற ரோட்டில் போய் தான் போக வேண்டியது இருக்குது. அது இந்த பக்கம் வர முடியாது. அங்கே தென்காசிலேருந்து வரவங்க இந்த பக்கம் வரலாம். ஆனால் தென்காசிக்கு போகிறதுக்கு வந்து நம்ம கடையை ரோடு வழியாக தான் போகணும். இதுலேயுமே பாருங்கள், இடது பக்கம் பேரிகார்டு வச்சு அடைச்சிருக்காங்க. பைக் மட்டும் போகிற மாதிரி, பைக்கு சைக்கிள் நடந்து போகிறவங்க அந்த மாதிரி போகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. வலது பக்கத்தில் மட்டும்தான் வாகனங்கள் போய்கிட்டு இருக்கு. இந்த பக்கமே பாலம் வேலைகள்லாம் முடிஞ்சிட்டு கிட்டத்தட்ட. நம்ம மேலே வந்து சாலை போட்டுட்டாங்கங்குது. நம்ம அந்த பக்கம் போயிட்டு பார்க்கலாம். வண்டிகள் விடுறதுக்கு வேறு இடம் இல்லாதனால பாலத்துக்குள்ளே தான் விட்டுருக்காங்க நிறைய பேர். இது ஆனால் கொஞ்சம் க்ளீன் பண்ணால் இன்னுமே நல்லாயிருக்கும். பாலம் வேலை முடிஞ்ச பிறகு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இதில் சின்ன சின்ன கடைகள், அந்த சர்பத்து கடை, கூழ் கடை, அந்த மாதிரி கடைகள்லாம் வரும்னு நான் எதிர்பார்க்கேன். அப்போ வந்தாலும் தெரியும். இதில் கொஞ்சம் கம்பி இருக்குது, காங்கிரீட் போடாமல் வச்சுருக்காங்க. கொஞ்சம் கம்பி போட்டிருக்க இடத்துல காங்கிரீட் போடாமல் இருக்குது.
கிட்டத்தட்ட பாலத்தோட எண்டிங் வரைக்கும் வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் பாலம் முடியுது. இதுலேயுமே கம்பி உங்களுக்கு தெரியுது பாருங்கள். இன்னும் இந்த கம்பி கட்டியிருக்காங்க, ஆனால் காங்கிரீட் இன்னும் போடலை. ஆனால் காங்கிரீட் போடுறதுக்கெலாம் நிறையவே நேரம் இருக்குது. ஏன்னா அங்கே இன்னும் பில்லர்ஸ் வேலை முடியாமல் தான் இருக்குது. இங்கேருந்து நான் உங்களுக்கு கொஞ்சம் வியூ காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஜல்லி எல்லாமே அடித்து போட்டிருக்காங்க. ரோடு இன்னும் முழுசாக போட்டு முடிக்கலை. இந்த பணியாளர்கள்லாம் அங்கே போய்கிட்டு இருக்காங்க, பார்க்கலாம். இருங்க, நான் அதை உங்களுக்கு பக்கத்தில் போய் முன்னாடி போய் காட்டுறேன். இங்கேருந்து பார்க்க இது தான் இருக்குது. இன்னும் வேலைகள் பாக்கி இருக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் எந்த அளவுக்கு வேலை முடிஞ்சிருக்குங்கிறத பார்க்கலாம்.